இலங்கையில நடைபெற்ற இந்த இறுதி யுத்தத்தை காரணமாக வச்சுக்கொண்டு உக்ரைன் நாட்டிட்ட இருந்து மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமானங்கள் வாங்கப்பட்டிருக்குது. ஆனா இதற்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்குது. இது சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மிக நெருங்கின உறவினர் உதய வீரதுங்க அவர்கள் சிக்கியிருக்கிறார். அதே போல இலங்கையில இப்ப இருக்கிற மிக முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் தொடர்பில் இன்றையிலிருந்து ஒரு புதிய திட்டம் நடைமுறையாக போகுது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய மிகச்சிறந்த திட்டங்கள். அது மட்டுமல்லாம இலங்கையில நடைபெற்ற இந்த மனித படுகொலைகள், மனித புதைகுழிகள், காணாமலாக்குதல்கள் தொடர்பில் அமெரிக்க தரப்புல இருந்து இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. இதுல நாங்கள் எதிர்பார்க்காத பல விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. ஆக அவையெல்லாம் என்னன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நெஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்குள்ள இந்த இறுதி யுத்தத்தை காரணமாக வச்சுக்கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் பல நாடுகள்ல இருந்து பல்வேறுபட்ட உதவிகளை பெற்றிருக்குது. இதுல மிக முக்கியமாக இருக்கிறது மிக் இருபத்தி ஏழு ரக விமான கொள்வனவும் இதற்கு பின்னணியில நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடியும். இது சார்ந்து நான் ஏற்கனவே ஒரு விளக்கமான காணொலி பதிவிட்டிருக்கிறேன். இருந்தாலும் மேலோட்டமாக சொல்லிக்கொண்டு இந்த தகவலுக்குள்ள போறேன். என்ன நடந்திருக்குண்டா, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல உக்ரைன் நாட்டிட்ட இருந்து நான்கு மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமானங்கள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்குது. இதற்கான முழு நடவடிக்கைகளையும் ஏற்பாடு செய்தது அப்ப ரஷ்யாவுக்கான தூதுவராக இருந்த உதய வீரதுங்க அவர்கள். இவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஒரு நெருங்கின உறவினர். இப்படி இருக்க இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு இந்த கணக்கறிக்கைகளை சரிபார்க்க போகும்போது அங்க இந்த போர் விமான கொள்வனவுக்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய மோசடி நடைபெற்றது கண்டுபிடிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த விமானம் வாங்கினதுக்கான ஆதாரங்கள், பணம் செலுத்தினதுக்கான ஆதாரங்கள் என்று சொல்லி சகல ஆவணங்களும் விமானப்படை தளத்திலிருந்து காணாமலாக்கப்பட்டதும் கண்டுபிடிக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி முடிவடையும் வரை இது சார்ந்த எந்த விசாரணைகளும் நடைபெறவில்லை. ஆனா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறின பிறகு ஒரு குறுகிய விசாரணைகள் இடம்பெற்று சரியா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபதாம் தேதி இந்த மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமான கொள்வனவுக்கு பின்னணியில ஏழுல இருந்து பதினான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் வரை மோசடி இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லியும் இதற்கான பிரதான குற்றவாளியாக இந்த சகல விதமான கொடுக்கல் வாங்கல்களையும் ஈடுபட்ட முன்னாள் ரஷ்யாவுக்கான தூதுவர் இந்த உதய வீரதுங்கவை கைது செய்யும்படி பிடியாணையும் பிறப்பிக்குது. என்னதான் இருந்தாலும் இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கல், எந்த விதமான ஆதாரமுமே இல்லாமல் முன்னெடுக்கப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்பு இதை முற்று முழுதாக மறுத்திருந்தது. இதற்கு பிறகு உடனடியாகவே இந்த மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமான கொள்வனவு அதற்கு பின்னணியில் நடைபெற்ற மோசடியை விசாரிக்கிறதுக்காக ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு ஒரு நீண்ட விசாரணை இடம்பெறுது. இதன்படி சரியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த விசாரணைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிதி மோசடி பிரிவு இது சார்ந்த பல உண்மைகள் அம்பலப்படுத்தியிருந்தது. அதுல என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னா, இலங்கை இந்த போர் விமானங்களை கொள்ளனவு செய்யறதுக்காக உக்ரைன்ல இருக்கக்கூடிய இந்த ராணுவ தளபாடங்களை ஏற்றக்கூடிய உக்ரைன் மாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தோட போலியான ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்திட்டு இருக்குது. இந்த விடயத்தை உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒரு அரச வழக்கறிஞரை உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி இந்த நிதி மோசடி பிரிவு சுட்டிக்காட்டியிருந்தது. அது மட்டுமல்லாம இந்த மிக் இருபத்தி ஏழு ரக விமானங்களை கொள்வனவு செய்யும் போது உக்ரைன் நாட்டுக்கு எந்த விதமான பணப்பரிமாற்றமும் இடம்பெறல. அதுக்கு பதிலா பெல்லிமிசா ஹோல்டிங் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு வைப்பு செய்யப்படுறதாக சொல்லப்பட்டு பிரிட்டிஷ் வெர்ஜின் தீவுகளில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய வங்கி கணக்குக்கு பரிமாற்றப்பட்டிருக்குது. இந்த விடயம் வெளியில வந்த பிறகு அந்த ரகசிய வங்கி கணக்கை பற்றியும் அந்த பெல்லிமிசா என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தை பற்றி விசாரிச்சு கொண்டு போயிருக்க டி எஸ் லீ என்று சொல்லக்கூடிய ஒரு சிங்கப்பூர் நபர் சிக்கிறார். இவர் யார் என்று சொன்னா இலங்கை விமானப்படைக்கு இந்த போர் விமானங்களை வழங்குறது சிங்கப்பூரை சேர்ந்த டி எஸ் ஏலியன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய இயக்குனர் தான் இந்த டி எஸ் லீ. இது மட்டும் இல்லாம இவர் இந்த பெல்லிமிசா ஹோல்டிங் லிமிடெட்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர். இந்த விடயங்கள் எல்லாம் வெளியில வந்து சகல குற்றங்களுமே நிரூபிக்கப்பட்ட பிறகு இது சார்ந்த ஒரு பரந்த விசாரணை இடம்பெறுது. அதாவது எந்தெந்த நாடுகளிலிருந்து யார் யாரெல்லாம் இதற்கு உதவி இருக்கிறார்கள், எவ்வளவு பணம் அவர்களுக்கு பரிமாற்றப்பட்டிருக்குது என்று சொல்லி ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட இவர்களுக்கு இந்த உக்ரைன் நாட்டில இருந்து இந்த விமானங்களை கொள்வனவு செய்யறதுக்காக உதவி இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த நாட்டில இருந்து தப்பி ஓடி இருக்கிறார். இதற்கு பிறகு ஒரு நீண்ட தேடுதலுக்கு பிறகு பிரான்சினுடைய பாரிஸ் நகர் பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட இது சார்ந்த விசாரணைகள் நடைபெறும் போது அவர் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் மேல மட்டும் இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துறார். இது சார்ந்த ஒரு தீவிரமான விசாரணை இடம்பெறுது. என்னதான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு இது தொடர்பில் எந்த விசாரணைகளும் இடம்பெறையில இது அப்படியே கைவிடப்படுது. ஆனா இப்ப மீள இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த முன்னாள் ரஷ்யாவுக்கான தூதுவர் உதய வீரதுங்க விட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்கள் பெற்றிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமான கொள்வனவுக்கு பின்னணியில ஏழு தசம் எட்டு எட்டு மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடிகள் செய்யப்பட்டிருக்கிறதாக இப்ப உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இது வெறுமனவே ஒரு மோசடியோட நிக்க போகிற வழக்கு விசாரணை மட்டும் கிடையாது. இதற்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய கொலை குற்றச்சாட்டும் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலையை பற்றி. இவர் படுகொலை செய்யப்படும் போது அதுக்காக சொல்லப்பட்ட பிரதான காரணம் இந்த மிக் இருபத்தி ஏழு ரக விமான மோசடி. என்ன நடந்தது என்று சொன்னா இந்த சண்டே லீடர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க அவர்கள் இந்த மிக் உடன்படிக்கையை பற்றி பல ரகசியங்களை வெளியிட்டிருந்தவர். இதற்கு பிறகுதான் இந்த லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டிருந்தவர். அப்ப இது சார்ந்து பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் அதிகாரி நிசாந்த சில்வா அவர்கள் சர்வதேச பத்திரிகையாளர் சுதந்திர கூட்டமைப்பில் வைத்து இந்த லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலைக்கான பிரதான காரணம் அவர் இந்த சண்டே லீடர் பத்திரிகையில மிக் உடன்படிக்கைகளை வெளிப்படுத்தினதுதான் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான சாட்சியத்தை வழங்கியிருந்தவர். அது மட்டுமல்லாம இந்த லசந்த விக்ரமதுங்கவனுடைய மகள் அஹிம்சா விக்ரமதுங்க என்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கான காரணம் இவர் இந்த மிக் உடன்படிக்கைகளை வெளிப்படுத்தினதுதான் என்று சொல்லியும் என்னுடைய தந்தை இறக்குறதுக்கு முன்னுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவால நான் கொல்லப்படுவேன், இதற்கான காரணம் இந்த மிக் ரகசியங்களை நான் வெளியிட்டதுதான் என்று சொல்லி என்னட்ட லசந்த விக்ரமதுங்க சொன்னதாக இந்த அஹிம்சா விக்ரமதுங்கவும் மிக முக்கியமான சாட்சியத்தை வெளியிட்டிருந்தவர். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக இந்த மிக் மோசடி விசாரணைகள் எவ்வளவு தூரம் இடம்பெற போகுது, இதற்கு பின்னணியில யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த அமெரிக்க தரப்பிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கையில ஜனவரியில இருந்து இந்த எட்டு மாத கால பகுதிக்குள்ள மொத்தமாக காவல்துறை காவல்ல இருக்கும் போதே ஏழு மரணங்கள் இடம்பெற்றிருக்குதாம். அதாவது விசாரணைக்காக அழைக்கப்பட்டு காவல்துறை காவல்ல வைத்திருக்கப்பட்ட ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்களால் இடம்பெற்ற இந்த அரகலய போராட்டத்துக்கு பிறகு ஒரு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய அரசாங்கம் ஆட்சிப்படம் ஏறி இருந்தாலும் இது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் இல்லை, இது பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டது. ஆனா இப்பத்தான் முதல் முறையா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் ஆட்சிப்பட ஏறி இருக்குது, அதாவது ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம். இருந்தாலும் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற பல்வேறு விதமான குறைகளால், அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடைய மிக மந்தமான செயற்பாடு, அதே போல அரசு அதிகாரிகளுடைய மிக மந்தமான செயற்பாட்டால இதற்கு முன்னர் இருந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பல குற்றவாளிகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிச்சுக் கொள்றார்கள், அவர்கள் மேல விசாரணைகள் நடைபெறவில்லை என்று சொல்லி இந்த அமெரிக்க தரப்புல இருந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையில நடைபெற்ற இந்த படுகொலைகள், மனித புதைகுழிகள் தொடர்புலையும் மிக மிக மந்தமான விசாரணைகள் இடம்பெறதாகவும் இதுவும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த போகுது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையில இந்த ஊடகவியலாளர்கள் இருந்து சாதாரண பொதுமக்கள் மட்டும் வாக்குமூலங்கள் பெறத்துக்காக அழைக்கப்பட்டு அவர்கள் மேல சித்திரவதைகள் மேற்கொள்றதாகவும் இந்த அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த அரசாங்கத்தின் மேலேயும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. இதை ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் எப்படி கையாள போகுது, இது தொடர்பில் எப்படியான மாற்று நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப இலங்கையில மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்றாக இருக்கிறது இந்த காவல்துறை நிலையங்கள்ல போய் முறைப்பாடு அளிக்கிறது. உயர் அதிகாரியை பற்றியோ இல்ல காவல்துறை உத்தியோகத்தை பற்றியோ முறைப்பாடு அளிக்க போக அங்க பல்வேறுபட்ட சிக்கல்கள் வருது. பழிவாங்குற தன்மைகள்ல இருந்து, லஞ்சங்கள்ல இருந்து, காவல்துறை செல்வாக்குகள் என்று சொல்லி பல வகையான முரண்பாடுகள் காணப்படுது. இதால இன்றையிலிருந்து ஒரு புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த இலக்கத்துக்கு இலங்கையில எங்க எந்த விதமான பிரச்சனைகள் இடம்பெற்றாலும், ஒரு அரசு அதிகாரியோடு இருக்கலாம், காவல்துறை உத்தியோகத்தோடு இருக்கலாம், எப்படியான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதை உடனடியாகவே புகைப்படமாகவோ இல்ல காணொலியாகவோ பதிவு செய்து இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைக்குமாறு இலங்கையினுடைய அரச மட்டத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்குது. இது சார்ந்து உடனடியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லியும் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் பாதுகாக்கப்படும் என்று சொல்லியும் உறுதியளிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திட்டம். அதே போல இலங்கையில இப்ப மிக அதிகமாக இடம்பெறுகிற இந்த பேருந்து விபத்துக்களை தடுக்கிறதுக்காக இந்த நீண்ட சேவைகள்ல ஈடுபடக்கூடிய பேருந்துகள்ல கண்காணிப்பு கேமராக்கள், அதுவும் ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட புதிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படுது. இந்த கேமராக்கள் இந்த சாரதியினுடைய தூக்க கலக்கம், அவருடைய சோர்வு தன்மையில இருந்து இந்த பேருந்தை முற்றுமுழுதாக கண்காணிக்கக்கூடியதாம். ஒருவேளை இந்த சாரதி அதிவேகமாக பேருந்தை செலுத்தினாலோ இல்லை ஏதாவது சாலை விதிகளை மீறினாலோ உடனடியாகவே கண்டுபிடிச்சு எச்சரித்து விடுமாம். அத்தகைய திறன் கொண்ட ஒரு ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட கேமரா தான் பொருத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இந்த திட்டம் சகல நீண்ட தூர பேருந்துகளுக்கும் கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. அதாக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த அரசாங்கம் எந்த விதமான விசாரணைகளையும் மேற்கொள்ளல, எந்த குற்றவாளிகளும் தண்டிக்கப்படையல. அப்படியே ஒரு சில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அது மிக மந்தமான கதியில தான் போகுது என்ற குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா? இது தொடர்பில் இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்கள் என்ன என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.